Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சமோசா சீட் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீட்டிலே எப்படி நம்ம சிம்பிளாக சீட்டு செய்யலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். உப்பு தேவைக்கு இதில் கொஞ்சம் சீனி சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம கலந்து ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டாச்சு. இதில் நான் வெது வெதுப்பாக சுடு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை ஊற்றி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா நம்ம பிசைஞ்சாச்சு. நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இப்போ பிசைஞ்சாச்சுங்க. இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ மாவு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம மாவு பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிடுவோங்க. இப்போ இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்களா, இதே அளவுக்கு எல்லா சீட்டையும் நம்ம பருத்தி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி இப்போ இதே மாதிரி ரெண்டாவது சீட்டு இப்போ நம்ம த பருத்தி எடுத்தாச்சுங்க. பொடியெல்லாம் தட்டிக்கலாம். இதே போல் பார்த்திங்களா, இந்த அளவுக்கு நம்ம இப்போ இதையும் நம்ம வச்சுக்கலாம். தோசைக்கல் வச்சுக்கேன். தோசைக்கல் சூடாயிருச்சு. இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ திருப்பிக்கலாங்க.
நம்ம சீட்டு ரொம்ப முறியக்கூடாது, சப்பாத்தி மாதிரி ஆக்கிடக்கூடாதுங்க. லைட்டாக நம்ம இந்த ரெண்டு பக்கம் பார்த்திங்களா அந்த வெள்ளை பூத்து வரும் பார்த்திங்களா, இந்த மாதிரி இருந்தாலே நம்ம சீட்டை எடுத்துக்கிறணும். இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறலாம். இது அப்படியே எடுத்துக்கலாம், திருப்ப வேண்டாம். இப்போ இந்த சைடில் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி வெள்ளையாக வரணும். தோசை கண்டி தெரியுது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கணுங்க சமோசா சீட்டு. பார்த்தீங்களா, வெள்ளை வெள்ளையாக தெரியுதா? இந்த மாதிரி நமக்கு பபிள்ஸ் இருக்கும் மாதிரி எடுத்துக்கிறணுங்க. இப்போ எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ இந்த மாதிரி கத்தி இருந்தால் கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை நம்ம வீட்டில் பீஸா கட்டு இருந்தால் கூட இதை வச்சு கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதையும் நம்ம எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, கோதுமாவில் நம்மளே இந்த மாதிரி நம்ம செய்யலாங்க. அழகாக நம்ம வீட்டிலே இந்த மாதிரி நம்ம இப்படி கார்னர் வச்சுட்டு அதே போல் இந்த பக்கமும் இப்படி வச்சுட்டு அருமையாக இந்த மாதிரி நம்ம வீட்டிலே சமோசா இதில் ஃபில்லிங் வச்சுட்டு இதே போல் நமக்கு இந்த பக்கமும் இந்த மாதிரி இப்படி நம்ம வீட்டிலே நம்ம சீட்டு செஞ்சு நமக்கு சமோசா சீட்டு செய்யலாங்க. இதே போல் இப்போ இருக்கிறதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறலாம்.
இன்றைக்கி நம்ம வீட்டில் எப்படின்னு சமோசா சீட்டு செய்கிறதுன்னு எப்படின்னு நம்ம பார்த்துருக்கோங்க. பார்த்தீங்களா, அருமையாக நம்ம வீட்டிலே நம்மளே ஒரு கோதுமை மாவில் ஹெல்த்தியாக சீட்டு செய்யலாங்க. ஸ்லைஸாக வந்துருக்கு பார்த்தீங்களா. இன்றைக்கி நான் போட்ட மாதிரியே நீங்களும் சமோசா சீட்டு செஞ்சு சமோசா போட்டு பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடெல்லாம் இன்றைக்கி நம்ம சமோசா சீட்டு செய்கிறது எப்படின்னு பார்த்துருக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த இதெல்லாம் நம்ம நான் சொன்ன மாதிரி குட்டி சமோசாவாக நம்ம போட்டுக்கலாங்க. இல்லை உங்களுக்கு இதே மாதிரி ஷேப்பாக நம்ம கட் பண்ணாலும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன் ஒரே மாதிரி. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. டக்குன்னு ஒரு கப் கோதுமை மாவு இருந்தால் போதுங்க. இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் செஞ்சு பாருங்கள் சீட்டு. வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.